எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். தி சென்னை சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Taste Daily. Taste the Daily.
நாங்கள் வீட்டை விட்டு வரும்போது அந்த தெய்வத்துக்கு வேண்டாத தெய்வத்தெல்லாம் வேண்டிட்டு இன்னைக்கு நல்லபடியாக உடம்புல ஒரு சொட்டு கீறல் இல்லாத நாங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்து தான் வருவோம். ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் நடக்கும். நான் என்ன ஒரு காரில் ஏறிட்டாங்க, நான் ஏற்றிட்டேன், நானும் ஏறிட்டேன். 7 பேர் போனோம் என்னையும் சேர்த்து. முடிஞ்சளவு முடிச்சானுங்க. பிராவெல்லாம் கழட்டி தூக்கி போட்டானுங்க. தூக்கி போட்டதுக்கப்புறம் தள்ளி விட்டு போயிட்டானுங்க. என் 2 முட்டியும் கீழே கிடந்துச்சு.
கார்ல ஏறுவானுங்க, நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவானுங்க. ஐயோ பேசுறத மயக்கமே வந்துடும் நமக்கு. கொடுப்பான் 500 ரூபாய் கொடுப்பான், தகுந்த மாதிரி பண்றது பண்ணிட்டு இப்படி கழுத்துல இப்படி வச்சுட்டு பெப்பர் ஸ்ப்ரே அடிச்சிருவேன். ஒழுங்கா ஒழுங்கா காசு கொடு அப்படிமா. அந்த டயத்துல என்ன பண்றது?
கத்திலாம் வச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு பண்ண வரல, ஃப்ரெண்ட்லியாக பேச வந்தான். சரி நம்பி தான் போனேன். சரி வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டான். சரி எவ்வளோ கொடுத்தான்? 500 கொடுத்தான். பண்ணிட்டான். பண்ணிட்டு கத்தி எடுத்து கழுத்தில் வச்சுட்டான். என்னடா பண்ணுறேன்னா
பப்ளிக் என்ன யோசிப்பாங்க, சின்ன சின்ன பசங்க கெடுறாங்கன்னு யோசிப்பாங்க, சின்ன சின்ன பொண்ணுங்க கெடும் அப்படின்னு நினைப்பாங்க. பி சீரியஸாக சொல்ல போகணும்னு சொன்னால் நாங்கள் நிற்கிறதுனால தான் வந்து ரேப்லாம் அதிகமாக கம்மி ஆகுது. வேலைக்கு போகலாம் தான், நான் இல்லைன்னு சொல்ல. வேலைக்கு போனால் 10,000 காசு தருவாங்க தான். 10,000 ரூபாய் சம்பளத்தை வச்சுட்டு வீட்டு வாடகை கூட டபுள் மடங்கு, 5,000 ரூபாய்னா 10,000 ரூபாய் எங்களுக்கு வாடகை. ஒரு யூனிட் 100 ரூபாய்னா 200 ரூபாய் யூனிட்டு.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்க எல்லாருக்கும் வணக்கம்.
ஹாய்.
எல்லாமே புது நபர்கள். நீங்க டெய்லி மீட் பண்ற எல்லாருமே புது நபர்கள். யாரு எப்படி இருப்பாங்கன்னே தெரியாது. நீங்க ஒவ்வொருத்தவங்க கிட்ட பேசும்போதும் ஒரு பயத்தோட தான் போற மாதிரி இருக்கும். இவங்க இன்னைக்கு நம்மளை என்ன பண்ணிருவாங்களோ, ஏன்னா இன்னைக்கு நமக்கு நம்ம திருப்பி நம்ம வந்துருவோமா அப்படின்ற ஒரு பயத்தோட தான் போவீங்க. ஸோ அந்த ஒரு டிராவல்ன்றது எப்படி இருக்கும்?
இந்த கஷ்டம் இருந்ததுன்னா எங்கள் உயிர் எங்ககிட்டயே எப்படி சொல்லுன்னா, எங்ககிட்டயே எப்படி சொல்கிறதுன்னா அது இருக்காது எங்கள்கிட்ட. இப்போ நாங்கள் போகிறோன்னு வச்சுக்கோ, அவன் எப்படி வருவானோ, அவன் குடிச்சிட்டு வருவானோ, அவன் எப்படி வருவானோ எங்களுக்கு தெரியாது. போகிறோமா பண்ண சொல்லுவாங்க, அதை பண்ண இதை பண்ண சொல்லுவாங்க, இதை பண்ண அதை பண்ண சொல்லுவாங்க. ரொம்ப ஷேடிஸாக பண்ணுவாங்க, அடிப்பாங்க எல்லாம். இதை பண்ண பண்ணுவோம். நாங்கள் அடிக்கிறதுக்குள்ளெல்லாம் அவங்களே அடிச்சிருவாங்களா, அடிக்க மாட்டோம். அவங்க அடிக்கிறதால தான் நாங்கள் போய் அடிக்கிறோம். அவங்க ரொம்ப தொல்லை பண்ணுவாங்க.
வலி வந்து எல்லாருக்கும் வலி தான். உங்களுக்கு அடித்தாலும் வலி தான், எனக்கு அடித்தாலும் வலி தான். நான் வலியை தாங்கிட்டு அந்த 500 ரூபாய் வாங்குறதுக்கு வந்து நான் உங்களுக்கு கைப்பாவை கிடையாது. நானும் அவங்களும் எனக்கு கைப்பாவை கிடையாது. அவங்க வந்து ஒரு 500 ரூபா கொடுத்து சுகத்துக்காக வராங்க, நாங்கள் சுகத்தை அளிக்கிறோம். இதுதான் விஷயம். இதில் எதில் இதனால உங்களுக்கு முடிஞ்சா பண்ண போறீங்க, முடியலன்னா பண்ண வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் குடிச்சிருக்கீங்கன்னு தெரியுது, மீண்டும் வந்து வராதுங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். ஆனால் மீண்டும் ஏன் நீங்கள் வரீங்க 500 ரூபா கொடுத்து? அந்த சுகத்துக்காக தான் வரீங்க. என்னால் முடியலன்னா நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணால் அதை முடியும். எங்களால் முடியாதது ஒன்றும் கிடையாது. நாங்கள் வீட்டை விட்டு வரும்போது அந்த தெய்வத்துக்கு வேண்டாத தெய்வத்தெல்லாம் வேண்டிட்டு இன்னைக்கு நல்லபடியாக உடம்புல ஒரு சொட்டு கீறல் இல்லாத நாங்கள் வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்து தான் வருவோம். ஆனால் அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக தான் நடக்கும். இங்கே எவ்வளவோ காயங்கள்லாம் ஏற்படும்.
காயங்கள்லாம் ஏற்படுமாக்கா? அப்போ
தள்ளி விட்டுலாம் போயிடுவானுங்க. என்னையெல்லாம் நிறைய பண்ணியிருக்கானுங்க.
நான் வந்து இதே ஃபீல்டில் 6 வருஷமா இருக்கிறேன். நான் போன புதுசு, நான் எந்த ஒரு சர்ஜரியும் பண்ணாத புதுசு. நான் என்ன ஒரு காரில் ஏறிட்டாங்க, நான் ஏற்றிட்டேன், நானும் ஏறிட்டேன். வழி வழியாக போகும்போது ஒரு 4 பேர் 5 பேர் ஏறினாங்க. என்னையும் நெருக்கி ஒரு நார்மல் இண்டிகோ காரில் எத்தனை பேர் உட்காரலாம்? 4 பேர் உட்காரலாம். டிரைவரோட சேர்த்து 5 பேர் உட்காரலாம். ஆனால் அதில் 7 பேர் போனோம் என்னையும் சேர்த்து. முடிஞ்சளவு முடிச்சானுங்க. பிராவெல்லாம் கழட்டி தூக்கி போட்டானுங்க. தூக்கி போட்டதுக்கப்புறம் தள்ளி விட்டு போயிட்டானுங்க. என் 2 முட்டியும் கீழே கிடந்துச்சு. அந்த வழிகளையும் நாங்கள் அனுபவிக்க தான் செஞ்சுருக்கிறோம்.
பார்க்க டீசெண்டாக இருப்பான். நான் ஆளோட, அதாவது கடுகு சிறுசாக இருந்தாலும் காரம் பெருசாக இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி தான் நான் அப்போ நான் உணர்ந்தேன். பார்க்க அழகா இருக்கிறான், டீசெண்டாக இருக்கு அப்படின்னு நினச்சிட்டு நான் போனேன். அதுக்கு பேக் சைடு ஏரியாலே தான் கூட்டு போயிட்டு, எங்கடா கூட்டு போறேன்னு தான் நான் கேட்டேன். நீ யார் மொத, நீ எதுக்கு இந்த ஏரியாவில் சுத்துற அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூட்டு இறக்குனா நான் பயத்தில் ஓடுனேன். பின்னாடியே வந்து என்னை ஒரு அடி அடிச்சா இந்த இடத்துல எனக்கு ஸ்க்ராட்ச். எனக்கு சர்ஜரி பண்ணுறதுக்கே 1 மந்த்து கிட்ட டிலே ஆனிச்சு எனக்கு. அந்த மாதிரிலாம் நடக்கும். அதுக்கப்புறம் காரில் ஏறுவானுங்க, நல்லா வாழைப்பழம் மாதிரி பேசுவானுங்க. ஐயோ பேசுறத மயக்கமே வந்துடும் நமக்கு. கடைசியில் பார்த்தா கொடுப்பான், 500 ரூபாய் கொடுப்பான். தகுந்த மாதிரி பண்ணுறது பண்ணிட்டு இப்படி கழுத்தில் இப்படி வச்சுட்டு பெப்பர் ஸ்ப்ரே அடிச்சிருவேன். ஒழுங்கா ஒழுங்கா காசு கொடு அப்படிமா. அந்த டயத்தில் என்ன பண்ணுறது?
கத்திலாம் வச்சுருக்காங்க.
எல்லாம் ஒன்று ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு மேக்கப் போட்டு வருவான், பாக்ஸ் கட்டிங் போட்டு வருவான், பங்கு வச்சுட்டு வருவான். அடுத்த ஆள்கிட்ட போகிறதுக்கு இவன்கிட்ட மிரட்டின அதே ஆள் என்கிட்ட வந்திருக்கிறான், வேற நிறையா பட்டவங்கிட்டையும் போயிருக்கிறான்.
இப்போ அவன் போயிருக்கான் அதுமாரி போய் நானும் போயிருக்கேன்.
கெட்டப் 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 மாத்திட்டே வருவானுங்க.
அவன் எனக்கு கொடுத்தது 500 தான் கொடுத்தான். போய் பண்ணதான் நல்லா பேசினான். ஃபஸ்ட்டு பண்ண வரல, ஃப்ரெண்ட்லியாக பேச வந்தான். சரி நம்பி தான் போனேன். நல்லா அப்புறமேட்டு இல்லைடா நான் வரலன்னு சொல்லிட்டேன். சரி வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட்டான். சரி எவ்வளோ கொடுத்தான்? 500 கொடுத்தான். பண்ணிட்டான். பண்ணிட்டு காரை இப்படி நிறுத்த நான் ஓரமாக நிறுத்திட்டு என்னடா பண்ண கேட்டேன். இல்லை ஃபோன் நோண்டுறேன். சரி ஃபோனை நோண்டு பார்த்தா கத்தி எடுத்து கழுத்தில் வச்சுட்டான். என்னடா பண்ணுறேன்னா காசு எடு, எல்லாம் காசு கொடுத்து நான் வச்சிருந்த காசு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு என்னை அங்கேயே இறக்கி விட்டு அப்படியே போய் அவ்வளோ வேகத்தில் போயிட்டான். ரொம்ப கஷ்டம் தானே. எங்கள் எப்படி சொல்லி எங்கள் உடம்பை விற்று எங்கள் மனசை விற்று எல்லாத்தையும் விற்று தானே வந்து நாங்கள் பண்ணுறோம். எங்களோட கஷ்டத்தை சொல்கிறது தான் வந்து நிற்கிறோம். அவங்களாம் இது மாரிலாம் பண்ணுறாங்க. அதெல்லாம் கடவுள் தான் அவங்களாம் பார்க்கணும்.
ஒருத்தவன் கத்தியால் குத்த வந்தான். என் கத்தியால் குத்த வரும்போது கையை பிடிச்சி நான் கையை பிடிச்சிட்டேன், பிடிச்சி இழுத்தேன். என் கை இந்த இடம் பூரா கீறிடுச்சு, ஃபுல்லாக ரத்தம். எவ்வளவோ அனுபவிச்சிருக்கிறேன். இதே சென்னையில் தான். ஆனால் இதுவே ஊர்நாட் சைட்லலாம் போனோம்னா அந்த சைடு டேனாலே பயந்துருவானுங்க. ஆனால் இந்த சைடில் என்னமோ ரவுடிங்களுக்கு அதிக எங்களுக்கு இதுவாக இருக்கும். ஆனால் இதுவே ஜஸ்ட் now ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அவன் பக்கா ரவுடி வந்தான். என்னக்கா பண்ணுறான்னா சாப்பிட்டியான்னு கேட்டான், டீ குடிக்கிறான்னு கேட்டான். டீ வாங்கிட்டு வந்தான். டீ அவனே ஊற்றுனான், அவனே எங்களுக்கு ஊற்றி கொடுத்தான், நாங்களே குடித்தோம். நாங்கள் குடிச்சிட்டு அவனை சரி போயிட்டு வரேன் போனான். அந்த மாதிரியான ரவுடிகளும் இருக்கிறாங்க. எப்படி சொல்றது, வந்து நல்லா பேசிட்டு இருந்தா 500 ரூபா காசு வச்சுக்கோன்னு கொடுத்துட்டு போகிற ரவுடிகளும் இருக்கிறாங்க. இந்த நல்லா இருக்கிறியா சாப்பிட்டியான்னு கேட்குற ரவுடிகளும் இருக்கிறாங்க. அடிச்சு உதைக்கிற ரவுடிகளும் இருக்கிறாங்க.
இப்போ என்னன்னா நம்ம வீட்டுல கூட யார்ட்டையும் அடி வாங்காம வளர்ந்து வந்திருப்போம். ஸோ இப்படி இந்த இடத்துல வந்துட்டு இவங்ககிட்டலாம் அடி வாங்கணுமா, நம்ம ஏன் இவங்ககிட்டலாம் அடி வாங்கணும் அப்படின்னு நீங்க எனக்கு யோசிச்சது உண்டா?
நாங்கள் அப்படிலாம் கிடையாது. நாங்கள் வந்து எங்களோட பொழப்புக்கோசரம் எல்லாரும் சாப்பிட்றாங்க. அப்போ நாங்கள் எப்படி சாப்பிடுவோம்? எல்லாம் சொல்லுவாங்க வேலைக்கு போங்க, உங்களுக்கு அது கிடைக்கும் இது கிடைக்குன்ற. எந்த வேலைக்கு போனாலும் எங்களுக்கு எப்படி சொல்லணும்னு வச்சுக்கோங்க, எங்களை ஏற்றுக்க மாட்டாங்க. இது வராங்க பாரு இவங்க அப்படிலாம் சொல்லுவாங்க.
அப்படி இல்லை, ஃபர்ஸ்ட் ஆக்சுவலாக வந்து ஒரு தேவை இருக்கு, புரியுதுங்களா? காலம்பரை ஏஞ்சி விளக்குற ப்ரஷ்லேருந்து நைட்டு படுக்க போகிறதுக்கு முன்னாடி ப்ரஷ் பண்ணுற தூக்கம், இப்போ நம்ம பல்லு விளக்குற வரைக்கும், பால் குடிக்கிற வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு நீடு இருக்குது, புரியுதுங்களா? அப்போ அது எப்படி எங்களால் சஸ்டெயின் பண்ண முடியும்? வேலை இருக்குதான், நான் இல்லைன்னு சொல்லலை. வேலைக்கு போகலாம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. வேலைக்கு போனால் 10,000 காசு தருவாங்க தான், 10,000 இருக்கும் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. நான் சர்ஜரி பண்ணுறதுக்கே 8 லட்சம் தேவைப்படுது. நான் எங்கள் மூத்த திருநங்கைகள் எங்களுக்காக கஷ்டப்பட்டவங்க. ஏன்னா அவங்களுடைய வழியில் நாங்கள் வரும்போது அவங்க இதை பண்ணு அதை பண்ணு இப்படி பண்ணு அப்படி பண்ண அவங்க நல்லதை எங்களுக்கு சொல்கிறாங்க. அப்படி சொல்கிற பட்சத்தில் நாங்கள் அவங்களுக்கு ஏதோ ஒன்று கொடுக்கணும். ஏன்னா எங்கள் அம்மா அப்பாவுக்கு நான் கொடுக்க மாட்டேன். நான் தீபாவளி பொங்கலுக்கு இல்லை எப்பயுமே நான் கொடுக்கவே மாட்டேன் எங்கள் அம்மா அப்பாவுக்கு. எங்கள் அம்மா அப்பா என்னை வளர்த்த காரணத்தினால் பெத்த காரணம் தான் நான் கொடுக்குறேன். திருநங்கைகளை என் மூத்த திருநங்கை என்னை வளர்க்குறதுக்காக நான் அவங்களுக்கு கொடுத்து தான் அவன் கொடுக்க முடியாதுன்னு நான் என்ன அவங்க என்னை கேட்டதோ கிடையாது. நான் அவங்களுக்காக நான் கொடுக்குறதான்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு எனக்கு தேவைப்படுது. நான் ஏதோ ஒன்று பண்ணுறேன், ஒரு பூ வைக்கணும், இல்லை சினிமாவுக்கு போகிறனோ, எண்ணெய் தேய்க்கிறனோ, சாப்பிட்றனோ, ஏதோ ஆகுது. ஸோ அதுக்கெல்லாம் எனக்கு தேவைப்படுற காசு வேணும்னா நான் வந்து அதிகபட்சமான காசை வந்து ஏர்ன் பண்ணால் மட்டும்தான் எங்களால் அதெல்லாம் ஓவர் கம் பண்ண முடியும். இல்லைன்னா எப்படி ஓவர் கம் பண்ணுறது? நாங்கள் 10,000 ரூபாய் சம்பளத்தை வச்சுட்டு ஒரு வீடு வாடகை, வீட்டு வாடகை கூட டபுள் மடங்கு, 5,000 ரூபாய்னா 10,000 ரூபாய் எங்களுக்கு வாடகை. ஒரு யூனிட் 100 ரூபாய்னா 200 ரூபாய் யூனிட்டு. அதுக்கு தண்ணிக்கு தனியாக, வீட்டு வாசலுக்கு கூட்டுறதுக்கு தனியாக, மோட்டருக்கு தனியாக, அப்புறம் வந்து இது சம்பு க்ளீன் பண்ணுறதுக்கு தனியாக, இத்தனை ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கிற பட்சத்தில் நான் 10,000 ரூபாய் சம்பளத்துக்கு எப்படி நான் வேலைக்கு போக முடியும்? அதுக்காக நான் இங்கே இது வந்துட்டு தான் ஆகணும். அதுவும் இல்லாமல் இந்த வழிகளெல்லாம் நாங்கள் வந்து அது பெரிய விஷயமா எடுத்துக்கிட்டா தொழில் பண்ண முடியாது.
ஸோ அதே மாதிரி இப்போ பெரிய பெரிய ஆட்கள்லாம் வருவாங்க, அது வந்து சாதாரணமான ஒரு விஷயம். இந்த சின்ன சின்ன பசங்கள்லாம் வந்து பேசுனது உண்டு அவங்க கிட்ட, அதெல்லாம் பார்க்கும்போது எப்படி?
நிறைய பேர் இருக்கிறாங்க
நிறையா பேர் இருக்கிறாங்க.
ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன், முன்னாடி கிடையாது, இப்போ இருக்க ஜென்ரேஷன்ல இந்த ஸ்கூல் டைம் ஸ்கூல் பசங்கள்லாம் அதிகமாக வரதா வந்து ஒரு சில இதில் நாங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கோம்.
இப்போ
அதெல்லாம் உண்மையா?
வருவாங்க. ஆக்சுவலாக வந்து சின்ன வயசு பசங்களும் வருவானுங்க. அக்கா எவ்வளோன்னு வானுங்க, டே போங்கடா, சின்ன பசங்களா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி போங்கடான்னு தான் சொல்லுவோம். ஏரியாக்கார பசங்களே வருவானுங்க, டக்குன்னு சைக்கிளில் வருவானுங்க, எவ்வளோக்கா அப்படின்னு வானுங்க. ஏன் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்பேன். இல்லைக்கா நான் காசு வச்சுருக்கேன், எவ்வளோ வேணும்னு சொல்லுங்கள், வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு வானுங்க. இதெல்லாம் தப்புடா அப்படின்னு சொல்லுவேன். போயிடுவானுங்க. திரும்ப வந்து கேட்பானுங்க. நான் திரும்ப சைக்கிளை பிடுங்கி வச்சுக்கிட்டு உங்கள் அம்மாவை போய் கூட்டு வா, நான் பேசிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இதில் வந்து எங்கள் மேலே எந்த தப்பும் கிடையாது. நாங்கள் வந்து உடம்பு கஷ்டத்துக்கும் எங்களோட இதுக்கும் தான் நாங்கள் கஷ்டத்துக்கு தான் நிற்கிறோம். ஆனால் அவனுங்க வந்து கேட்குறது எங்களுக்கு எப்படி தெரியுமா இருக்கும், பப்ளிக் என்ன யோசிப்பாங்க, சின்ன சின்ன பசங்க கெடுறாங்கன்னு யோசிப்பாங்க. நான் வேற ஏதோ மக்கள் வேற ஏதோ சின்ன சின்ன பசங்க கெடும், சின்ன சின்ன பொண்ணுங்க கெடும் அப்படின்னு நினைப்பாங்க. பி சீரியஸாக சொல்ல போகணும்னு சொன்னால் நாங்கள் நிற்கிறதுனால தான் வந்து ரேப்லாம் அதிகமாக கம்மி ஆகுது அதிகபட்சமாக. ஏன்னா நாங்கள் 100 ரூபா கொடுத்தாலும் பண்ணுவோம், 200 ரூபா கொடுத்தாலும் பண்ணுவோம், 300 ரூபா கொடுத்தாலும், 1000 ரூபா கொடுத்தாலும் பண்ணுவோம், 10,000 கொடுத்தாலும் பண்ணுவோம், 20,000 கொடுத்தாலும் பண்ணுவோம்.
அது சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
அது எங்களுடைய விருப்பம். எங்களுக்கு கஷ்டம் 100 ரூபாய் எனக்கு கஷ்டம், நாங்கள் 100 ரூபாய்க்கு கஷ்டப்பட்டு தான் வந்து நிற்கிறோம். அது மாதிரி எங்களால் தான் ரேப் கம்மியாகுது.
ஒரு ஆண் திருடினான்னா அந்த ஒரு ஆணை மட்டும் குறை சொல்றாங்க. அதே ஒரு பெண் திருடுறான்னா அந்த பெண்ணோட ஒரு குறைய சொல்றாங்க. இதே அந்த இடத்துல ஒரு திருநங்கை ஒரு தப்பு செஞ்சாங்கன்னா இந்த திருநங்கைகளே இப்படிதான் அப்படிங்கிற ஒரு மொத்தமா ஒரு பழி ஒண்ணு வருது. ஒரு தனியா இருக்க ஒரு ஆணையும் தனியா இருக்க ஒரு பெண்ணையும் தனியா வந்து குற்றம் பண்றாங்க. அந்த பெண் அப்படிதான், அந்த ஆண் அப்படிதான் சொல்லிட்டு.
அது வந்து எங்களுக்கு பெருமையா தான் நான் சொல்லுவேன். ஏன் அந்த பெருமையா நான் சொல்லுவேன் அப்படின்னு சொன்னா, ஒரு ஆண் வந்து அடிபட்டானா ஒரு ஆண் கூட நிக்க மாட்டான். ஒரு பெண் அடிபட்டானா ஒரு பெண் கூட நிக்க மாட்டான். இன்னைக்கு அதே ஒரு திருநங்கை அடிபட்டானா அந்த பக்கம் ஒரு திருநங்கை போறான்னா அந்த திருநங்கை நின்று கேட்பா. நாங்க வந்து ஒரு கூட்டமைப்பா வாழ்றவங்க. நாங்க வந்து தேனீக்கூடு மாதிரி. நாங்க தேனீக்கூடு மாதிரினா, எனக்கு ஒரு பிரச்சனைனா இங்க இருக்கிற எல்லாரும் வந்துருவாங்க. ஊர்ல இருந்து எங்க இருந்தே வருவாங்க. எனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னா அங்கங்கேருந்தெல்லாம் வருவாங்க. ஸோ திருநங்கைங்கிறத விட திருநங்கைகள்ங்கிறது பெருசு தான். என்னை பொறுத்த வரைக்கும் அதை நான் பெருமையாக தான் யோசிக்கிறேன். ஆனா திருநங்கை வந்து தப்பு செஞ்சாங்க அப்படின்னா திருநங்கைகள் சொல்றது தப்பு தான். திருநங்கைகள் எல்லாருமே அப்படிதான் அப்படின்னு சொல்ல முடியாது. எல்லா விரலும் ஒரு மாதிரி இருக்கிறது இல்லை. அப்புறம் ஏன் திருநங்கைகள் எல்லாருமே தப்புன்னு ஏன் சொல்றாங்க? எங்களோட சமுதாயத்துல சாதிக்காத ஆளே கிடையாது. எல்லா துறையிலையும் சாதிச்சுட்டாங்க. எங்களை மாதிரி புடவை கட்ட முடியுமா? பொம்பளைங்க இருக்கட்டும், ஒரு ஆம்பளை தான் இருக்கட்டும், எங்களை மாதிரி புடவை கட்ட முடியுமா? இல்லை எங்களை மாதிரி மேக்கப் பண்ண முடியுமா? இல்லை எங்களை மாதிரி தான் ஒரு ஆர்னமெண்ட்ஸ் எடுத்து போட முடியுமா? எதுவுமே முடியாது. எங்களை மாதிரி நடக்க முடியுமா? ஒரு பெண்ணை நான் என்னையும் நிப்பாட்டுங்க, ஒரு பெண்ணையும் நிப்பாட்டுறேன், நானும் புடவை கட்டுறேன், அவளையும் புடவை கட்ட சொல்லுங்க, எப்படி நடக்கிறாங்கன்னு பாருங்க. நாங்கள் செய்கிற மாதிரி ஒரு ஆண்கள் பெண்கள் செய்ய முடியாது. நாங்கள் வந்து தனித்து தான் வாழ்வோம், தனித்து தான் இருப்போம், தனித்து தான் இருப்போம். எங்களுக்கு தனிமை தான் விருப்பம். ஏன்னா நீங்கள் இன்னும் எங்களை சேர்த்துக்கல, நாங்கள் அதுக்கு தனிமையாகவே இருந்துருவோம். யாரோ ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் எங்கள் ஏரியாவில் எங்கள்கிட்ட பேசுவாங்க. அவங்கள கூட கெடுக்கிற ஆள்கள்லாம் இருக்கிறாங்க எங்கள் ஏரியாவில். இப்போ நாங்கள் நடந்து போகிறோம், என்னம்மா பண்ணுற, சாப்பிட்டியாம்மா, எப்படிம்மா இருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஏய் அவங்கள்ட்ட பேசாதடி, அவங்க வந்து இந்த மாதிரி தொழிலுக்கு போகிறா, தப்பு அதெல்லாம், அவங்க போனால் உன்னையும் மாற்றிடுவாங்க. அவங்க என்ன யோசிப்பாங்க, அவங்க வீட்டில் உள்ளவங்க என்ன யோசிப்பாங்க, இப்படி தான் யோசிப்பாங்க. ஏன் அதை நீங்கள் செய்கிறீங்க? பேசுகிறவங்க பேசட்டும், முன் வரவங்க முன் வரட்டும், பேசுகிறவங்க பேசட்டும், ஏன் உங்களுக்கு என்ன அதை பற்றி? அதை மாதிரி இருக்கவே மாட்டாங்க. ரொம்ப கஷ்டம் அதெல்லாம், ரொம்ப மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். ஒரு இடத்துல நாங்கள் போய் நிற்கும் போது எங்களுக்கு அந்த அங்கீகாரம், நானும் ஒரு பெண் தான், இல்லை நான் ஒரு திருநங்கை தான், நான் திருநங்கை சொல்ல ரொம்ப ப்ரௌட் பண்ணுறேன். ஏன்னா வந்து ரொம்ப ரொம்ப ப்ரௌட் பண்ணுறேன். ஏன்னா ஒம்போதுன்னு சொன்னால் ரொம்ப பிடிக்கும், உஸ்ஸுன்னு சொன்னால் ரொம்ப பிடிக்கும், அலின்னு சொன்னால் ரொம்ப பிடிக்கும். சங்க இலக்கியத்துலேருந்தே இருக்குங்க ஒசு 9 அலினா. பெண்களுக்கு 8 விதமான நற்பயன்கள் இருக்குது. அந்த 8 விதமான நற்பயன்ல எங்களுக்கு வீரம்னு ஒன்று இருக்குது. அதனால தான் அக்பர் அலி கூட அவருடைய 100 ராணிகளுக்கு அவங்களுக்கு வந்து பாதுகாப்பாக அவங்கள வச்சுட்டு போனாங்க. புரியுதுங்களா? எங்களுக்கு சந்தோஷம்தான். அந்த காலத்துலேருந்து எங்களுக்கு இந்த காலம் வரைக்கும் எங்களுக்கு தனித்து தான் பேர், நாங்கள் தனிமைன்னு தான் பேர், நாங்கள் தனியாகவே இருந்துக்கிறோம். நீங்கள் சமுதாயத்தில் நீங்கள் யாரும் எங்களை சேர்க்கவும் வேண்டாம். சேருங்கன்னு சொன்னால் கூட நீங்கள் சேர்க்க மாட்டீங்க. இன்னைக்கு இல்லை, 10 வருஷம் ஆனாலும் இந்தியா வல்லரசே ஆனாலும் சேராது. நாங்கள் திருநங்கைகள் தனியாக மட்டும்தான் தெரியும். நீங்கள் தனிச்சு பார்க்கறதால நாங்கள் தனியாக தான் தெரியும்.
Thank you, thank you so much. கண்டிப்பா ஆனா இந்த ஒரு மாற்றம் வந்து நடக்கும். நீங்களும் எப்பயும் போல சமுதாயத்துல எல்லா மக்களோடையும் ஒன்றிணைந்து மாறுறதுக்கான நாட்கள் கண்டிப்பா நடக்கணும்னு சொல்லி எங்க சார்பா நாங்க வந்து ஒரு வேண்டுதல் வச்சுக்கிறோம். Thank you so much. Thank you. Thanks.
எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.
Taste Daily. Taste the Daily.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.